சென்னை வேளச்சேரி ஏரியை சுற்றியுள்ள வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து காலையில் போராட்டத்தை தொடங்கிய மக்கள் அமைச்சரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாலையில் கலைந்து சென்றனர். சென்னை வேளச்சேரி ஏரி இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருந்தது. பல்வேறு காலகட்டத்தில் ஏரி அரசின் திட்டங்கள், சாலை விரிவாக்கம், ஆக்கிரமிப்பு போன்ற ஐம்பத்தைந்து ஏக்கராக தற்போது சுருங்கியுள்ளது. ஏரியில் கழிவுநீர் கலந்து மோசமான நிலையில் உள்ளதால் ஆக்கிரமிப்புகளை தடுத்து நீர்நிலைகளை மேம்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை அடுத்து ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கரையிலும் தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து வீடுகளை அகற்றுவதற்கான பூர்வாங்க பணிகளை நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஆகிய துறையினர் மேற்கொள்ளத் தொடங்கினர். இதற்காக வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு அதற்கான கணக்கெடுக்கும் பணியை அதிகாரிகள் சில தினங்களாக மேற்கொண்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் காலை முதல் வேளச்சேரி நூறடி சாலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாலையில் போராட்டக்காரர்களை சந்தித்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மக்களுக்கு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
இந்த இடத்துல குடியிருக்கோம் பிரதர். இந்த இடத்துல வந்து திடீர்னு நாங்கள் நீர்நிலை வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணியிருக்கீங்க, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க இருக்க ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. அதையும் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு வெளியே போங்க, எங்களுக்கு வந்து இங்கே போட்டிங்காக தேவைப்படுதுன்னு கவர்மெண்ட்லேருந்து அலர்ட் வந்திருந்து. இது வந்து இதுக்கான பயோமெட்ரிக்காகவும் டாக்குமெண்ட்ஸ்க்காகவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெரிஃபிகேஷனுக்கு வந்தாங்க. நாங்கள் அது முடியாதுன்னு சொல்லி இதே மாதிரி போராட்டம் பண்ணோம். அவங்க உள்ளே வரல, போயிட்டாங்க. சரி, சாட்டர்டே சண்டே லீவ், நீங்கள் அதுக்குள்ளே நீர்வளத்துறை அமைச்சரை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்காக அங்கே போயிருந்தோம். அவங்க வந்து நீங்கள் உங்களோட சைட்லேருந்து பண்ண வேண்டியதை பண்ணுங்க. நாங்கள் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து பண்ண வேண்டியதை பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு மண்டே அதே மாதிரி வருவாங்கன்னு சொன்னாங்க. காலைல மண்டே வந்தாங்க. நாங்கள் முன்னாடியே ரெடியாக இருந்தோம். இதுக்கு நம்ம எக்காரணத்தை கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்கவே கூடாது.
தண்ணி வரி கட்டி வச்சிருக்கோம், ட்ரைனேஜ், வாட்டர் ப்ரூஃப் எல்லா வரியும் கட்டி வச்சிருக்கிறோம். வரி கட்டும் போது யாருமே சொல்லலை இது புறம்போக்கு நீங்க கட்டாதீங்கன்னு. இப்ப வரியும் வாங்கிக்கிறாங்க, இது எல்லாத்தையும் வாங்கின்னு இப்ப பாழப்போன மக்கள் மக்கள் தான் இப்ப அவதிக்கு இருக்கிறாங்க. அதுவும் நடுத்தர மக்கள் வந்து இருந்தது கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் நகையை வச்சு எல்லாத்தையும் வச்சு வீட்டு வேலை செஞ்சு எல்லாம் வீட்டை கட்டின உடனே இப்ப நீங்க இங்க இருக்கக்கூடாதுன்னா நாங்க எங்க சார் போவோம்?
கடைசி வரைக்கும் உங்களோட வந்து சட்ட போராட்டத்துக்கு கூட இருப்போம். நாங்கள் தமிழக அரசாங்கம் வந்து நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்துக்கு வந்து இது வந்து நீர்பிடிப்பு இல்லை, மக்கள் ரெசிடென்ஷியலாக மாறிடுச்சு அப்படின்றத எடுத்துரைத்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நாங்கள் பெற்று தருவோம்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து இப்போ வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்போ இங்கிருந்து கலைகிறோம். இந்த போராட்டத்தையே நாங்கள் கலைக்கிறோம். எதனா அவர் அது மேலே அவர் மேலே நம்பிக்கை இருக்கு. அமைச்சர் சொன்னாலும் தமிழக அரசாங்கம் சொன்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். இந்த அவர் இதோட மாவட்ட செயலாளர் வேற, சென்னையோட மாவட்ட செயலாளர், அவர் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நம்பி தான் இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்களை இப்போ நாங்கள் இங்கிருந்து கலையிறோம்.